போலி வாக்காளர்களை சேர்ப்பதற்காக இந்த செயல் நடைபெறுகிறது என்பதை எல்லோரும் விவரமாக அது பதிவு செய்திருக்கிறார்கள். கடந்த காலத்தில் ரெண்டாயிரத்தி பதினொன்னில் தமிழ்நாடு முழுவதும் தொகுதி சீரமைப்பு செய்யப்பட்டது. தொகுதிகள் சீரமைப்பு செய்யப்பட்ட நேரத்திலே அந்த வாக்காளர் அந்த பட்டியலும் அன்றைக்கு செயல்படுத்தப்பட்டது. ஆனால் இன்றைக்கு சீரமைப்பு என்ற பேரில் ரெண்டாயிரத்தி ரெண்டு வாக்காளர் பட்டியலும் இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வாக்காளர் பட்டியலும் நாங்கள் ஒப்பிட்டு செய்வோம் என்ற நேரத்தில் தான் சந்தேகம் ஏற்படுகிறது. ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி பதினொன்னில் தொகுதிகள் சீரமைக்கப்பட்ட நேரத்தில் அந்த இந்திய தேர்தல் ஆணையத்தின் மூலமாக தான் அந்த வாக்காளர் பட்டியல் தயார் செய்யப்பட்டது.
கேமரா கீழே
இப்போது தொடர்ந்து நடந்த நாடாளுமன்ற தேர்தல், சட்டமன்ற தேர்தல், உள்ளாட்சி தேர்தலிலும் இன்றைக்கு இருக்கின்ற வாக்காளர் பட்டியலை உள்ளடங்கிதான் தொடர்ந்து தேர்தல் நடைபெறுகிறது. எங்களுடைய சார்பாக நாங்கள் தொடர்ந்து சொல்வது, சீரமைப்பு என்பது என்று சொன்னால் வாக்காளர் பட்டியலில் இருக்கின்ற இறந்தவர்கள் பெயரை நீக்குங்கள்.
மாட்டோம் கொஞ்சம் லைட்டாக பண்ணுற டிஸ்பிளே அதாவது மனசு
அது மட்டுமல்ல, ஒரே பெயரை இரண்டு இடத்தில் இருந்தால் அந்த பெயரை ஒரு இடத்திலிருந்து நீக்குங்கள். குறிப்பாக விடுபட்டவர்களை வாக்காளர் பட்டியலில் சேருங்கள்.
முடி வருதுன்னா தான் எடுக்கிறேன் நீ.
இதுதான் உண்மையான ஒரு சீர்திருத்தமாக அந்த வாக்காளர் பட்டியல் இருக்கும். ஆனால் இன்றைக்கு தேர்தல் ஆணையம் ஒரு திடீரென்று ஒரு ஆறு மாத காலம் இந்த தமிழகத்தில் சுற்றி பார்த்து வியாபாரம் செய்து அங்கே பிழைப்பதற்காக வந்திருப்பவர்கள் வாக்காளர்களாக ஆகலாம் என்கிற ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்துகின்ற நேரத்தில் தான் தமிழ்நாட்டினுடைய அனைத்து கட்சியினுடைய சார்பில் அது வன்மையாக கண்டிப்பது மட்டுமல்ல, ஒவ்வொரு வாக்காளருக்கும் அந்த அச்சம் ஏற்படுகிறது. ஒரு கிராமத்துல ஊராட்சின்னு சொன்னா அந்த ஊராட்சியில இருக்கிற வாக்காளர்கள் தான் அந்த ஊராட்சி பிரதிநிதிகள் நிர்ணயிக்கிறார்கள். ஆனால் வெளி மாநிலத்திலிருந்து அவர்கள் இங்கே வந்து வாக்காளர் பட்டியலில் தன்னுடைய பெயரை சேர்த்து கொண்டால் அந்த உள்ளாட்சியில் இருக்கின்ற நிர்வாகத்தில் நிர்ணயிக்கின்ற அந்த அதிகாரத்தை அவர்களுக்கு கொடுக்கின்ற நேரத்தில் அது உள்ளாட்சியினுடைய தத்துவத்திற்கு எதிர்ப்பான செயலாக அமையும் என்பதுதான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாண்புமிகு கழகத் தலைவர் முதலமைச்சர் தளபதி உள்ளடங்கிய அனைத்து தோழமை கட்சியும் இதற்காக எதிர்க்கிறது. நீதிமன்றம் சென்றிருக்கிறது. நீதிமன்றத்தில் அதை தலையிட்டு அந்த உத்தரவினை, தடை உத்தரவை கேட்டிருக்கிறார்கள். விரைவில் அந்த நல்ல தீர்ப்பு வரும் என்பதை எல்லோரும் நாம் நம்பியிருக்கிறோம். இந்த இடையில் அவசர அவசரமாக இந்த செயலில் இறங்குவதை நாம் வன்மையாக கண்டிக்கின்றோம்.
தவெக தலைவர் வந்து கரூர்ல உயிரிழந்தவங்களை வந்து அவங்க உறவினர் வீட்டுல அந்த பனை மாமல்லபுரத்துல கூட்டு அழைத்து பேசியிருக்காரு. இது எப்படி பாக்குறீங்க?
முதல்ல நீங்க எப்படி பாக்குறீங்க? தவெக தலைவர் தவெக தலைவர்னு சொல்லின்னு அவரை சில பேர் தற்கொலைன்றாங்க, சில பேர் நேத்திக்கு சொன்னாங்க தற்கொலையிலே தருதலை தற்கொலைங்கன்னு ஒருத்தர் சொல்றாங்க.
மாட்டா டிஸ்பிளே ஒன்றும் தெரியல மாட்டா, எனக்கு லைட் இறங்குது.
நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஆ ஓகே.
முதல்ல ஒரு ஒருத்தர் இறந்துட்டாங்கன்னா அந்த வீட்டுக்கு ஒரு நாளோ ரெண்டு நாளோ கூட சில நேரத்துல சென்று நம்ம பார்க்கறது, துக்கம் விசாரிக்கிறது, அவங்களுக்கு ஆறுதல் சொல்றது, உதவி செய்யறது ஒவ்வொருத்தருடைய செயல்பாடா இருக்கிறது. இது ஒரு விசித்திரமாக, ஆமா, அது இந்த சினிமாவிலும் தொலைக்காட்சியிலும் சீரியல்ல நடப்பது மாதிரி தான் அது நடக்குதுன்றது உங்களுக்கு தெரியும். அதை விட வேகமான வேதனையான ஒரு செய்தி, தன்னுடைய கணவரை இழந்த பெண், அவர் ஊரிலே இருக்கிறார். அவர் சார்பாக உறவினரை அழைத்து கொண்டு போய் அங்கே அடையாளம் காட்டி ஆள் மாறாட்டம் செய்து அவருக்கு ஆறுதல் சொன்னார்கள் என்ற செய்தி வரும்போது கணவனை இழந்த அந்த பெண்மணி வருத்தத்தோடு, நான் ஏற்கனவே கணவனை இழந்திருக்கிறேன், இது ஒரு பொய்யான செய்தியை அங்கே சொல்லும்போது இன்னும் என்னுடைய மன உளைச்சலுக்கு ஆளாகி இருக்கிறேன் என்று சொல்லும்போது, இதற்கு நீங்கள் தான், ஊடகங்கள் தான் இன்றைக்கு அவர் வருகிறார், படுத்து கொண்டே இருக்கிறார், பதுங்கி கொண்டே இருக்கிறார், ஆமா என்று சொல்லுகிற செய்திகளோடு, அதை விட வேடிக்கை என்னன்னு சொன்னா, தீபாவளி ஆயுத பூசை அவர் சிறப்பாக கொண்டாடுறார். துக்கமான வீட்டுங்கள்ல என்ன நிலை என்பது கூட துக்கத்தை விசாரிக்கலன்றது செய்திகள் தான். உங்கள் மூலமாக அந்த செய்திகள் தான் நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். எங்களை பொறுத்த வரைக்கும் அவருக்கு ஒரு பெரிய ஒரு கருத்து அவர்கிட்ட சொல்லி, ஏன்னா சரக்கு இருக்கிறவங்க கிட்ட நம்ம கருத்து சொல்லலாம், அவர்கிட்ட இருக்கிறது பூரா என்ன சரக்குன்னு உங்களுக்கே இந்த ஒரு மாச காலத்துல தெரிஞ்சு போச்சு. ஆமா, கெட்டிக்காரன் புழுவு எட்டு நாள்ன்றது தெரிஞ்சு போச்சு. அவருடைய ஆட்டம் பாட்டம், அவர் பேச்சு நடை, அவருக்காக வந்து வக்காலத்து வாங்கின பிஜேபி, அதிமுக இதனுடைய முழு சாயமும் வெளுத்து போச்சு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வந்து திமுக வாக்களிக்க மாட்டாங்கன்னு விஜய் வந்துட்டாரு. அவருக்கு கருத்து தெரிவிக்கிறீங்க.
விஜயும் வாக்களிக்க மாட்டாருன்னு சொல்றாரு. அவங்க அப்பாவை கேளுங்க, அவங்க சம்சாரத்தை கேளுங்க, அவங்க பிள்ளைய கேளுங்க, அவங்கெல்லாம் வாக்களிக்கிற மாதிரி அவங்க வெளிநாட்டுல இருக்கிறாங்க வாக்காளர்கள்லாம், அவங்க குடும்பத்தை சேர்ந்த வாக்காளர்கள்லாம் வெளிநாட்டுல இருக்கிறாங்க. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணிக்கு எல்லோருக்கும் எல்லாமே என்பது எல்லாருடைய உள்ளத்திலும் எல்லாருடைய இல்லத்திலும் இன்றைக்கு ஸ்டாலின் இருக்கிறார், சாதனைகள் இருக்கிறது, நல்ல தீர்ப்பை மக்கள் வழங்குவார்கள்.
வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் வந்து முதல்வர் வேட்பாளராக உதயநிதியை முன்னிறுத்தத்தா ஒரு தகவல் வெளியாயிருக்குது.
இந்த செய்தியை நீங்க தான் சொல்லிங்கிறீங்க. அதாவது செய்திக்கு செய்தி, அதாவது திராவிட முன்னேற்ற கழகத்தை நீங்க சாதாரணமா கிள்ளிக்கிறியா நினைச்சுன்னு கேள்வி கேட்டுங்கிறீங்க. இன்றைய செய்தி நாளைய வரலாறு என்ற தலைப்புக்கு உள்ளடங்கிய முரசொலி நாளேட்டை ஒவ்வொரு தொண்டன் கையிலே இருக்கிறது. இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர் மாண்புமிகு மக்கள் முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் எந்த அளவிற்கு செயல்பாடிலும் அவர் சென்றிருக்கிறார், மக்களிடத்திலே அவர் திட்டங்கள் சென்று அடைந்திருக்கிறது என்பதே தெரியும். பொறுத்து கொள்ள முடியாத அரசியல் கட்சியை சார்ந்தவர்கள், எதிர்காலத்திலே டெபாசிட் இழந்துடுவோம் என்ற அச்சத்துக்கு உள்ளவர்கள், அவர்கள் கேட்கின்ற கேள்விக்கு நீங்கள் வக்காலத்து வாங்கி குறுக்கே ஒரு கேள்வி கேட்பதாக நான் அறிகிறேன்.
செஞ்சி தொகுதியில புதியவர்களுக்கு வாய்ப்பு இருக்கு
சார், இந்த மழை காலங்கள்ல மழை பாதிக்கப்பட்ட பகுதியை போய் பார்க்காம சினிமா நடிகரையும் சினிமா டைரக்டரையும் வாழ்த்து தெரிவிக்க மட்டும் நேரம் ஒதுக்குறாரு முதலமைச்சர்.
இது வந்து ஊடக தர்மன்றது ஒண்ணு இருக்கு. இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்துல நாலாவது தூண். உங்களுக்கு கண்ணு பார்வை சரியாக இருந்தால், உங்களுடைய அறிவு ஆற்றல் நினைவாக இருந்தால், உங்களுடைய
ஜெயக்குமார் கீழே இருக்கு மைக்கு.
நான் கேமரா கேமரா.
உள்ளத்தில் அந்த செய்தியை நீங்கள் போட்டு பார்க்க வேண்டும். மழை வருவதற்கு முன்பு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அங்கே தலைமை செயலகத்திலே அமைச்சர்களையும் அரசு அதிகாரிகளையும் அழைத்து ஆலோசனை செய்கிறார். மழை வந்தவுடன் முதலமைச்சர் ஒரு இடத்திலே பார்வையிடுகிறார், துணை முதலமைச்சர் ஒரு பத்து இடத்துல பார்வையிடுறாங்க, எல்லா அமைச்சர்களும் மழை வெள்ளத்தை பார்வையிடுறாங்க. எங்களை போன்ற சட்டமன்ற உறுப்பினர்களும் தொடர்ந்து அதை பார்வையிட்டு இருக்கிறோம் என்று செய்திகளும் நீங்க தான் போடுறீங்க, மறுபடியும் செய்தியும் நீங்க தான் கேட்கறீங்க.
எடப்பாடி எடப்பாடி.
எடப்பாடி என்ன சொல்றாருன்னு அவருக்கே புரியல, அவருக்கே சொல்லலையே. இப்ப திண்டுக்கல் சீனிவாசன் சொன்னாரு, எடப்பாடி கேட்டாரே. திண்டுக்கல் சீனிவாசன் என்ன சொன்னாரு? ஒட்டுமொத்த மக்களும், அதிலும் குறிப்பாக தாய்மார்கள் எல்லாம் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் ஆமா டெபாசிட்டை இழக்க வச்சு மீண்டும் முதலமைச்சராக ஸ்டாலினை ஆக்குவாங்க அப்படின்னு திண்டுக்கல் சீனிவாசன் சொன்னாரு. அது பார்க்கலையா நீங்க? செய்தி பார்க்கலையா? பத்திரிகையில வரலையா? எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்லணும்னு, ஆமா ஏதாவது போயிட்டு கையில பிடிக்க கூடாது பிடிச்சிட்டு முழிச்சு நிக்கிற மாதிரி எடப்பாடி பழனிசாமி சேராத இடத்துல சேர்ந்துன்னு இப்ப என்ன பேசணும்னு தெரியல.
சார்? வர தே- சட்டமன்ற தேர்தலில் செஞ்சி தொகுதியில நீங்களே போட்டிடுறீங்களா, புதியவர்களுக்கு வாய்ப்பு இருக்குமா?
தலைமை கழகத்தினுடைய முடிவு.
Okay, thank you.